HIV எப்படி அவருக்கு வந்து மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் பேராமீட்டர்ஸ்ன்னு குறைந்தபட்சம் பண்ணியிருந்தா கூட HIV வந்திருக்காது, ரைட்டா? அதோட எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் பண்ணுறது தான் இவங்களுடைய செக்ஷுவாலஜியில் இவங்க ஃபெலிக்ஸும் இவரும் ரெண்டு பேரும் அதுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்.
HIV. ரொம்ப உச்சபட்சம். இந்த கூட்டு பாலியல் ஒருவருக்கொருவர் ரொம்ப மோசமா இருக்கு.
அதில் உச்சபட்சம் என்னன்னா, ஒரு பொண்ணு, ஃபெலிக்ஸோட சொந்தக்கார பொண்ணு, அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணுக்கு தெரியாமல் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த பொண்ணு ட்ரெஸ் மாற்றும் போது, கண்ணாடியில் மாற்றும் போது, பாத்ரூமில் குளிக்கும் போதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அந்த ரெக்கார்டை வந்து வச்சு அந்த பொண்ணை மடக்கி அந்த பொண்ணோட இவங்க ரெண்டு பேரும் உறவு கொள்வது.
சரி.
இவர் வந்து தவெக ஆதரவாளர், இவர் தவெக எதிர்ப்பாளர், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பேட்டி கொடுக்குறாங்க, நிற்கிறாங்க, போகிறாங்க. எப்படி?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.